காவியம் பாடவா காதலே.
என்ன பண்ண, ரெண்டு மருமகளும் மாசமா இருக்காளுவ. வீட்டுல ஒரு விசேஷம்னா நம்ம தான் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. ஆனந்ததான் வீட்டை டெக்கரேஷன் பண்ண சொல்லணும். அது என்ன கிராண்டாவா பண்ண போறேன்னாவ, வளகாப்ப சிம்பிளா தானே பண்ண போறேன்னாவ. ஆனந்தே லேசா சுவாடிச்சு விட்டா போதும். இதுக்கு எதுக்கு ஆட்கள் எல்லாம் கூப்பிடணும்? ஆமா, என்ன பந்தல் போட ஏன் ஆள் வரையில? சேர் பெஞ்சு ஒண்ணு வந்து இறங்கையில. முதல்ல ஆனந்த அவனுக்கு போன் போட சொல்லணும். ஒரு வேலையும் நடக்கலையே. எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிடுவோம் பாத்துக்கிடுவோம், அவியல செய்ய வேண்டியதானே. இத மட்டும் எதுக்கு நம்ம செய்யணும்? கேட்டா மாமியாக்காரி பொல்லாதவா அம்பாவ எதுக்கு?
எத்தே
என்ன குழந்தை?
எத்தே நீங்க பெருக்கிட்டு இருக்கீங்களோ?
ஏன் பார்த்தா எப்படி தெரியுது? துணி துவைக்க மாதிரி தெரியுது.
உள்ளத்தே பெருக்கிற மாதிரி தான் தெரியுது.
தெரியுதுல, வேற என்ன கேள்வி?
ஏத்தே இப்பெல்லாம் டைமுக்கு ஜூஸ் வர மாட்டேங்கி, சாப்பாடு வர மாட்டேங்கி, என்ன மறந்துட்டீங்களோ?
அட காலையிலேயே இட்லி அவிச்சு தின்னாச்சுல, வேற என்ன உடனே ஜூஸ் வேண்டி கிடக்கு. நானே இப்பதான் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு பங்கசனு, 4 பேர் வந்து போவாங்க. இப்படியே கிடந்தா நல்லா இருக்குமா? என்னதான் அவிய பாத்துக்கிட்டே பாத்துக்கிட்டேன்னாலும் நம்ம வீட்டை நம்ம பார்த்தாதான் பார்வை.
ஏத்தே அப்படின்னா இத்தனை நாள் பார்க்காம இருந்தியா, இன்னைக்கு தான் பாக்குறீங்களோ?
ஆமா கோமரி, இப்ப என்ன வேணும் உனக்கு? என்கிட்ட வந்து வாய் அடிச்சுட்டு நிக்கிறியே எதுக்கு?
அது வந்து தே ஜூஸ் வேணும், ஒரு அரை குடம் போட்டு எடுத்துட்டு வந்துருங்களாம்.
என்னது அரைக்குடமா?
ஓ கம்மியா இருக்கும், அப்ப முழு குடத்துல கொண்டு வந்துருங்க தே.
ஜூஸ் நினைச்சு கேக்குறியா இல்லன்னா கழனி தண்ணி கேக்குறியா கோமரி?
ஏத்தே கழனி தண்ணியை மாடு தான் குடிக்க, நான் எப்படி குடிக்க முடியும்? நல்ல ஜூஸா போட்டு நல்லா நிறைய பால்லாம் ஊத்தி அடிச்சு கொண்டு வாங்க தே, குடிக்கணும், பசிக்க ஆரம்பிச்சிட்டு.
ஒரு கடை ஜூஸ் குடிச்சு வயித்துக்குள்ள இருக்க குழந்தை நீச்சல் அடிச்சு வெளியே வந்துட போகுது.
ஏத்தே சரோஜாக்குன்னு நினைச்சிட்டீங்களோ? எனக்கு எனக்கு போட்டு கொண்டு வாங்க தே, நான் குடிக்கணும்.
நான் அவளை சொல்லல, உன்னதான் சொல்லியே கோமரி. உன் வயித்துக்குள்ளே பிள்ளை தானே இருக்கு.
ஆமா அது சின்ன பிள்ளை தே, அதனால நான் ஒரு குடம் குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது. நீங்க கொண்டு வந்து ரூம்ல வைங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா குவாரி குவாரி குடிச்சுக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா குவாரி குடிப்பாளா? அது என்ன தண்ணி குடமா? என்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்னு தெரியல இந்த கோமரி. ஒரு கிளாஸ் தான் போட்டு கொடுக்க முடியும். குடத்தோட குடிச்சு ஏதாவது ஆயிட்டுன்னா என்ன செய்ய? ஒரு கிளாஸ் குடிச்சா போதும். இவ பிள்ளைய பத்தி எடுக்கிறதுக்குள்ள என்னைய தான் தொல்லை பண்ணிய.
வர வர வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தைய மறந்துடுறேனே. குழந்தை உண்மையிலே வயிற்றுக்குள்ள இருந்தாதான் ஞாபகம் இருக்கும். ஒரே நடிப்பு, பையன் நடிப்பு நடிச்சிட்டு கிடக்கு. என்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்க போறேன்னா தெரியல.
புளியங்கா, ஏ புளியங்கா, ஏ புளியங்கா, முட்டை கண்ணிங்க வா. ஒரு மருமகளை கூப்பிடுற வார்த்தையா இதெல்லாம்? அப்படியா? நாளையில இருந்து என்ன வார்த்தை கூப்பிடணும்னு லிஸ்ட் போட்டு சொல்லு, அது மாதிரியே கூப்பிடு. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? நான் உன்கிட்ட நேரத்துல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்கேன்? வேறதான் சொல்லிட்டு இருக்கீங்க. செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், அப்படி இருந்தாலும் கூப்பிட்டுட்டே இருக்கீங்க. அட முட்டைக்கண்ணி, சொன்னது மறந்துட்டியோ? இங்க பாருங்க, முட்டைக்கண்ணி எல்லாம் கூப்பிடாதீங்க. இங்க பாரு புளியங்க, எனக்கு எது கண்ணுக்கு தெரியுதோ அதை வச்சுதான் கூப்பிட முடியும். உன் மூஞ்சில இந்த கண்ணு மட்டும்தான் நல்லா முட்டை முட்டையா தெரியுது, அதனாலதான் கூப்பிடியே. உங்களுக்கு கூட தான் மண்டை மேல ஒரு கொண்டை இருக்கு, நான் உங்களை கொண்டைக்காரின்னு கூப்பிடட்டுமா? வாயை கிழிச்சு தச்சு விடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? கீழ்கம்பட்டி காட்டினா உனக்கு சாதாரணமா போச்சு. நானும் மாமியார் மாதிரி நடக்க கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப திமிரெட்டு பேசியா. எங்க கூப்பிட்டு பாரு பாப்பா, அதுக்கு பிறகு நான் யாருன்னு உனக்கு தெரியும். எதுக்கு கூப்பிட்டீங்க இப்போ? நான் உன்கிட்ட நேரத்துல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்கேன்? வளகாப்புக்கு கிளம்பணும், சீக்கிரமா கிளம்பிடு காலையில சொன்னனா இல்லையா? இன்னும் உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்கா? அவளுக்கு வளகாப்பு நாளைக்கு தானே, எதுக்கு இன்னைக்கே போனோம்? நாளைக்கு போனா போதும். ஆமா, நாளைக்கு போவாவ. என் அண்ணன் பிள்ளை வீட்டு விசேஷத்துக்கு நீ எப்ப போனோன்னு டைம் குறிக்காத. நான் சொன்னா அப்படியான்னு கேட்டுட்டு கிளம்பு. போய் பையில துணியெல்லாம் அள்ளி வச்சுட்டு கிளம்பு வா. உன் புருஷனுக்கும் சேர்த்து எடுத்து வை. அவளோட வளகாப்புக்கு எதுக்கு இன்னைக்கே போனோம்? நாளைக்கு போனா பத்தாதா? ஏற்கனவே 3வது மாசம் வேற ஒரு வளகாப்பு பண்ணிட்டாங்க, இப்போ மறுபடியும் வளகாப்பு பண்றாங்க. சும்மா சும்மா அவங்க வீட்டுல போய் நிக்க சொல்றீங்களா? நாளைக்கு ஃபங்க்ஷன் டைமுக்கு போனா போதும். இங்க பாரு, நீ மாமியாரா நான் மாமியாரா? நான் சொல்லிட்டு நீ கேட்கணுமா, இல்ல நீ சொல்லிட்டு நான் கேட்கணுமா? மரியாதையா போய் பையில துணியெல்லாம் அள்ளி வச்சுட்டு கிளம்பி வாடா. இல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ண உடனே தூக்கி உடனே உள்ள போட்டு தூக்கிட்டு போயிருவோம். இந்த வார மாட்டேங்கிற மாட்டேங்கிற கதையெல்லாம் என்கிட்ட இருக்க கூடாது. என் அண்ணன் பிள்ளை வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம தான் மொத ஆளா போய் நிக்கணும். சரோஜாமா அங்க பாவம் ஒட்டையில அல்லாடிக்கிட்டு கிடப்பாவ. அவியலுக்கு மொத்த உதவியும் நம்ம தான் போய் செய்யணும். என்னது, நம்ம உதவி செய்யணுமா? எனக்கு வேற வேலை இல்ல பாருங்க. இந்த வீட்லயே நான் வேலை செய்யறதுக்கு படாத பாடுபட்டு இருக்கேன், இதுல அந்த வீட்ல வேற வந்து நான் வேலை செய்யணுமா? என்ன அந்த வீடு இந்த வீடுன்னு பிரிச்சு பேசிட்டு இருக்கா? எல்லாம் ஒரே வீடுதான். நம்ம சொந்தக்கார வீடுக்கு நம்ம செய்யாம வேற யார் செய்வா? ஃபங்க்ஷனுக்கு தேவையான தண்ணி மொத்தத்தையும் நீ தான் எடுக்க சொல்லிவிட்டேன். அங்க வந்து உறங்கிட்டு கிடந்தா கண்ணு மொழியை தோண்டி எடுத்து போடுவேன். போ, பையில துணி அள்ளி வச்சுட்டு கிளம்பு. போ முட்டைக்கண்ணி, முழிச்சுக்கிட்டே நிக்காத, நேரம் ஆகுது. பாத்து பாத்து வாய் வாழத்து பக்கமா போயிட போகுது.
எக்கா எக்கா,
வா தம்பி வா. எப்படியா இருக்கா?
நான் நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன்ப்பா. மைனி எப்படி இருக்கீ மைனி? நல்லா இருக்கேன். மைனி, உங்க தம்பி நாளைக்கு வரலாம்னு தான் சொன்னாவ. நான் தான் நீ ஒத்தையில வீட்டுல வேலை செஞ்சு கஷ்டப்படுவேலேன்னு உங்க தம்பியை கூட்டிட்டு வந்துட்டேன் மைனி. அப்படியா?
செல்லம்மா. ஆமா மைனி, வீட்ல ஃபங்க்ஷன் எடுத்து வச்சா ஏகப்பட்ட வேலை இருக்கால, எனக்கு தெரியாதா? நாம என்ன வீட்ல ஃபங்க்ஷன் நடத்தாமலையா இருக்கோம்? உங்களுக்கு உதவி செய்யதா ஓடோடி வந்திருக்கேன். இங்க பெருசா வீட்ல எந்த வேலையும் இல்ல செல்லம்மா. ஃபங்க்ஷன் சரோஜா அம்மா தானே நடத்தியாவே, ஆவியில எல்லாம் பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாவே. ஓ அப்படியே மைனி? ஆமா செல்லம்மா, அவியலே எல்லாத்தையும் பாத்துக்கிறியாவே. இருந்தாலும் வீட்ல வேலை இருக்கும்ல. ஆமா செல்லம்மா, வீடுன்னு இருந்தா வேலை இருக்காதா? தம்பி நீ உள்ள போயா. செல்லம்மா நீயும் போய் உள்ள பைய வச்சுட்டு வா. சரி மைனி. இந்த செல்லம்மா எதுக்கு இன்னைக்கே வந்தா? என் மகன் கல்யாணத்துக்கே கல்யாணத்து அன்னைக்கு தானே புருஷனை கூட்டிட்டு வந்தா. இப்ப என்னமோ பெருசா உதவி செய்ய உதவி செய்யுங்க. இவ ஆளே சரி கிடையாது. சரோஜா பிள்ளைய கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லணும். இவ தந்தானா எதையும் வாங்கி சாப்பிடாதேன்னு சொல்லி வைக்கணும். என் தம்பி மகத்துக்காகவே இவளெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா இவ பண்ண வேலைக்குள்ள யார் வீட்டுக்குள்ள சேர்ப்பா? மைனி, வளகாப்புக்கு என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கீங்களா? நானும் சரத் பாபுமே போய் வாங்கிட்டு வந்துறியோம்.
நீலாம்பரி, நீ எதுக்கு? நானும் சரத்து பாபுவும் போய் வாங்கிட்டு வந்துறியோ.
என்ன நிறைய பொருள் வாங்க வேண்டியிருக்குனே, எல்லாரும் போயாச்சுன்னா டக்குன்னு வாங்கிட்டு வந்துடலாம்ல.
பரவாயில்லம்மா, நாங்களே போய் வாங்கிட்டு வந்துறியோம். பில்ல கொண்டு போய் கொடுத்தா கடைக்காரன் போட்டு தந்துட போறான்.
என்ன மளிகை ஜாமான் வாங்கணும், காய்கறி எல்லாம் வாங்கணும், அப்புறம் பழம்லாம் வாங்க வேண்டியிருக்குனே. மைனி சரோஜாக்கு போடுறதுக்கு வளையல்லாம் வாங்கணும்ல. ஆமா நீலாம்பரி. என்ன வளையல் வாங்குறதுக்கு நீங்க போக முடியாதுல, நாங்க வந்தா தானே வாங்க முடியும். அதனால எல்லாருமே போய் ஒரேடியா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோம். சரி, நீங்க போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க, நான் எங்க அத்தை வீட்டுக்கு போறேன். என்னட்டுமா புளியங்கா, என்ன சொன்னா சரியா கேட்கல. நீங்க போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க, நான் எங்க அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன். நீ உங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டா இந்த வீட்டுல யாரு வேலை பாப்பா? நாங்க போய் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள வீட்டுல சோத்தை ஆக்கி வை. என்னது, இந்த வீட்டுல நான் சமைக்கணுமா? ஏன் சமைச்சா இதுவும் நம்ம வீடு மாதிரிதான். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யலாம். பாத்திரம் ஏதாவது கழுவாம இருந்தா எடுத்து கழுவி வை. சோறு குழம்புலாம் ஆக்கி வை, நாங்க வந்து சாப்பிடுவோம். அப்புறம் ஃபங்க்ஷன் நாளைக்கு நடக்க போகுது இந்த வீட்டுல. நல்லா தூத்து பறக்கி அள்ளி போட்டுட்டு வீடை நல்லா கழுவி விடு. என்னது வீட்டை கழுவணுமா? ஏய் ஷாரட் பாபு, உன் பொண்டாட்டி எதுக்கு எல்லாத்துக்கும் சாக்காயிட்டு கிடக்கா?
பிரியங்கா, அதான் அம்மா சொல்றாங்கல்ல, அப்படியான்னு கேளு. அவங்க சொன்ன மாதிரி நாங்க போயிட்டு வர்றதுக்குள்ள நீ சமைச்சு வை.
என்னால சமைக்க முடியாது. இந்த வீட்டுல எது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. தெரியாம போறதுக்கு இது என்ன பெரிய அரண்மனையா? எல்லாம் அடுப்பங்கரை எங்க இருக்கோ அங்கதான் இருக்கும். போ, போய் சமைச்சு வை. நாங்க வர்றதுக்குள்ள சாப்பாடு தயாரா இருக்கணும். அலைஞ்சிட்டு வந்தா பயங்கரமா பசி எடுக்கும். சுவாறு இல்லைன்னா டென்ஷன் ஆயிருவேன் பாத்துக்க. அத்தை வீட்டுக்கு ஓடியே ஆத்தா வீட்டுக்கு ஓடியேன்னா ஓடிடாத. ஒழுங்கா வீட்டுல நான் சொன்ன வேலையில முடிச்சு வைக்கணும். இங்க ஏதாவது வேலை முடிக்காம அங்க எங்க போயிட்டு வந்ததை பார்த்தேன் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏங்க போய் வண்டி எடுங்க, கிளம்புவோம். மைனி சரத்து பாபு வாங்க போவோம். நீலாம்பரி, பிரியங்காவை எதுக்கு கஷ்டப்படுத்திட்டு நான் வேணா வீட்டுல இருந்து சமைக்கட்டுமா? நீங்க போயிட்டு வரீங்களா?
அதெல்லாம் அவளுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. சும்மாவே இருந்தா கொழுப்பு ஏறி போயிடும். வேலை செஞ்சாதான் கொஞ்சமாவது கொழுப்பு குறையும் மைனி. நீங்க வாங்க, நம்ம போவோம், நேரம் ஆகுதுல்ல. சரி நீலாம்பரி. அந்த சரோஜா பிச்சைக்காரி இருந்த வீடு இது. இந்த வீட்டுல வந்து நான் சமைச்சு போடணுமா உங்களுக்குலாம்? அந்த ஆள் என் கழுத்துல ஒரு தாலியை கட்டினால, அதனால வந்ததுதான் இதெல்லாம். என்னை இந்த வீட்டுல வந்து அடிமை வேலை செய்ய வச்சுட்டு போறாங்க. நான் எப்படி இருக்க வேண்டியவ? வந்த உடனே மாமா வீட்டுக்கு போயிருக்கணும். இங்க நின்னதே தப்பு. அதனாலதான் இவ்வளவு வேலை சொல்லிட்டு போகுது அந்த குளுக்காம்பட்டி. அவங்க வீட்டுலதான் வேலை செய்ய வேலை செய்யணும்னு டார்ச்சர் பண்ணுது. வந்த இடத்துலயாவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இங்கேயும் வேலை சொல்லிட்டு போகுது. இந்த வீட்டுல நான் சமைக்கணுமா? நான் சமைக்க மாட்டேனே. அத்தை வீட்டுல போய் என்ன சமைச்சிருக்காங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சிடணும். தின்னா திங்காவ, திங்காட்டி போறாவ. இந்த வீட்டுல எச்சு தட்டை நான் கழுவணுமா? சீ, எவ்வளவு பெரிய கேவலம். என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இது ஒரு வீடு, இந்த வீட்டை நான் பெருக்கி கழுவி விடணுமா? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க? இந்த கிறுக்காம்பட்டிக்கு திமிரு ஜாஸ்தியா தான் இருக்கு. வேணுமே இந்த வீட்டை கூட்டிட்டு வந்து நீ வேலை செய்யறதுக்காகவே விட்டுட்டு போகுது. நான் யாருன்னு இதுக்கு தெரியல. நானாவது இந்த வீட்டுல வேலை செய்யறதாவது. மைனி, மைனி, வா ராசாத்தி, வா. இன்னைக்கு வந்துட்டியா? நான் நாளைக்கு தான் வருவேன்னு நினைச்சேன். ரொம்ப சந்தோஷம் ராசாத்தி, இப்பதானே விசேஷ வீடு மாதிரி இருக்கு. சொத்த முந்திதான் என் தம்பி, தம்பி பொண்டாட்டி வந்தாவ. அப்படியே மைனி, செல்லமா வந்துட்டாளோ? ஆமா ராசாத்தி, அது பின்னாடி தான் நிக்கா பாரு. ராசாத்தி அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் செல்லம்மா. எத்தா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேத்தா. என்னக்கா அத்தா கூட வந்திருக்கியா? ஏன் அப்படி கேக்கா? அத்தா கூட தானே வந்திருக்கேன், நான் என்ன சாத்தா கூடயா வந்திருக்கேன்? இல்லக்கா, அத்தானுக்கு ஏதாவது வேலை இருக்கும்னு நினைச்சேன், அதான் கேட்டேன். என்னைய கூட்டிட்டு வரதை விட என் புருஷனுக்கு ஒன்றும் பெரிய வேலைலாம் இல்ல. ராசாத்தி, எதுக்கு வந்த காலோட நின்னு பேசிட்டு இருக்கா? உள்ள போய் உட்காரு. தம்பி, நீயும் போய் உட்காருப்பா.
ஆ, சரிக்கா.
ராசாத்தி போ, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி மைனி. ராசாத்திக்கா, என்ன சொல்லுமா? பரவாயில்லையக்கா, அத்தான் சின்னக்கா கூட்டிட்டு தான் வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். உங்க கூட வந்திருக்காவ. அவரே முதல்ல எனக்கு தான் புருஷன். அவ இடையில வந்தவ, இடையிலே போயிருவா. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. சரிக்கா. அந்த நெட்டச்சி உள்ள ரூம்ல தான் இருக்கா. எப்படியாவது அவளை கையும் களவுமா மைனிக்கிட்ட மாட்டி விட்டுறணும்க்கா. அதுக்கு தானே வந்திருக்கோம். சீக்கிரம் அவளுக்கு ஒரு முடிவை கட்டுவோம்.